WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமஸ்காரம். பெரிவாச்சரணம். சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜோதிடர் ஜெகதீஷ் நடிகர். எல்லாருக்கும் நமஸ்காரம். அண்ட் இந்த WEB NEWS இல் நான் இப்போ தான் வந்திருக்கேன். இது நான் போடுறது ரெண்டாவது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். திருமண தடையை குறிக்கும் கிரகம் எது அப்படின்னு ஜாதகத்தில் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம ஏழாம் பாவம், அதாவது லக்னம் எந்த லக்னம் வேணா இருக்கணும், ஏழாம் பாவத்தில் கேது, ராகு, கேது, சனி, அதே மாதிரி சூரியன் புதன் தனித்து இருந்தால் திருமணம் லேட் ஆகும். இல்லை சில பேருக்கு திருமணமே நடக்காம கூட போகலாம். சூரியன் புதன் தனித்து இருந்தால் அந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கூட எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. சூரியன் புதன் மாத்திரம் தனித்து இருந்தால் கல்யாணம் ரொம்ப லேட் ஆகும், இல்லை கல்யாணமே ஆகாத போகும். ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் கண்டிப்பா திருமணம் லேட்டா போகும். சரியா? ஜாதகம் தான் எடுத்து பாருங்க. எந்த ராசி எந்த நட்சத்திரம் வேலையில் பிரச்சனை தரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சுவாதி, புனர்பூசம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரமும் கண்டிப்பாக வேலையில் ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேவதி, பூரம், கிருத்திகை, இந்த 3 நட்சத்திரமும் வேலையில் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். இவங்கெல்லாம் வந்து சொந்த தொழிலுக்கு போயிடலாம். ஏன்னா இவங்களுக்கு வேலை வந்து ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக சொந்த தொழிலுக்கு போகலாம். திருமண வாழ்க்கையில முறையற்ற சேர்க்கை யாருக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்துக்கு இது வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 95% பேப்பர்லேயோ நீங்கள் டிவிலேயோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இது ஜாதக ரீதியாக நம்ம எவ்வாறு தெரிந்து கொள்வது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குரு கேது சேர்க்கை, குரு கேது ரெண்டு பேர் மாத்திரம், வேற எந்த கிரகமும் சேர்ந்திருக்க கூடாது. குரு கேது எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் இந்த முறையற்ற சேர்க்கை ஏற்படும். அடுத்தது வந்து சுக்கிரன் செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயோ குருவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் அவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக பழக வேண்டும். அப்ப எச்சரிக்கையாக பழக வேண்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஃபேமிலி டீட்டெயிலை தேர்ட் பர்சன் கிட்ட நீங்க ஷேர் பண்ணாம இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்க. அப்படி நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அந்த கிரகம் வேலை செய்யும். ஸோ முறையற்ற சேர்க்கை எப்படி உண்டாகும்னா இந்த மாதிரி ஜாதகத்தில் வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த மாதிரி உங்க ஜாதகத்தில் இருந்தால் தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருக்கவும். ஒரு ஜாதகத்தில் நம் கடனை வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடனை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கடனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதாவது உங்க ஜாதகத்தில் செவ்வாய் மேஷம், ரிஷபம், கடகம், சரியா? மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம், இந்த 5 வீட்டில் செவ்வாய் இருந்தால் 100% உங்களுடன் கடனில் கொண்டு போய் விட்டுரும், ஜாகிரதையா இருக்கும். அதே மாதிரி 6ஆம் வீட்டு அதிபதி லக்னத்தை எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், 6ஆம் வீட்டு அதிபதி மேஷத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கடன் உண்டு. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த ஏலச்சீட்டு வச்சு நடத்துறது, மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறது, இந்த ஷேர் மார்க்கெட்டு போகிறது, இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அடிச்சு காலி பண்ணிடும், ஜாகிரதையா இருக்கும். அதனால கடனை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும்னா இந்த செவ்வாயை வைத்து தான் தெரிந்து கொள்ளணும். ஜாதகம் இருந்தால் நீங்களே எடுத்து பார்க்கலாம். சரியா? நமஸ்காரம். ஒரு ஜாதகத்துல சொந்த தொழில் பண்ணக்கூடிய கிரகம் வந்து புதன் பலமா இருந்தா மட்டும்தான், சூரியனும் புதனும் பலமா இருந்தா மட்டும்தான் சொந்த தொழில் செய்ய முடியும். அப்போ உங்களோட ஜாதகம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க கையில. அப்ப சூரியன் புதன், அதாவது புதன் வந்து மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 வீட்டுல சூரியனும் புதனும் ஒன்னா இருந்தது அப்படின்னா அவங்க வந்து 100% சொந்த தொழில் செய்யலாம். அதே மாதிரி ஒரு 3 மாசம் மேஷ மாசத்துல, அதாவது மேஷ மாசம்னா சித்திரை, சரிங்களா? சித்திரை, அதுக்கப்புறம் ஆவணி, ஐப்பசி, மாசி, இந்த 4 மாசத்துல பிறந்தவங்க சூரியன் பலம். சூரியன் பலம் இல்லைன்னா சொந்த தொழில் பண்ண முடியாது. ஸோ இந்த 4 மாசத்துல பிறந்தவங்க சொந்த தொழில் செய்யலாம். யார் சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்னா, இப்ப ஜாதகத்துல சூரியன் கூட ராகுவோ கேதுவோ இருந்தா சொந்த தொழில் பண்ணாதீங்க. புதன் கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்ததுன்னா சொந்த தொழில் பண்ணாதீங்க, தடை நிறையா வரும். ஸோ சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா நான் இப்படிதான் பார்த்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? பிறவி கடைசி அப்படின்னு ஒன்று வந்து ஜாதகத்தில் நம்ம எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னா, அதாவது மோட்ச ராசி, கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இது வந்து மோட்ச ராசி. இந்த 3 ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கடைசி பிறவியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு மெத்தடை வச்சு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, சனி தசையை கடந்து வந்தவங்க, அதே மாதிரி மகர ராசி, கும்ப ராசி, சனி தசையை கடந்து வந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இது பிறவி கடைசி. அதே மாதிரி 12ல கேது இருந்தாலும் பிறவி கடைசி. அதாவது பிறவி கடைசி என்பது எப்படின்னு கேட்டீங்களா, நீங்க கருவுல உண்டாகிற கருவுலே வந்து உங்க மண்டையில வந்து எழுதி போட்டுருவான் பிறவி கடைசின்னு. சிதம்பரம் போனா பிறவி கடைசி, காசி போனா பிறவி கடைசி, வீட்டுல யாகம் போனா பிறவி கடைசி, திருவண்ணாமலைக்கு போனா பிறவி கடைசிங்கிறதெல்லாம் முடியாது. பிறவி கடைசி என்பது உங்க கருவிலே அமையணும், அதுதான் வந்து பிறவி கடைசி. அப்ப பிறவி கடைசியை நம்ம எவ்வாறு தெரிந்து கொள்வது என்ன, இப்படிதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சனி தசையை கடந்தவங்க, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மோட்ச ராசி, விருச்சிக ராசி, கடக ராசி, மீன ராசி, அதே மாதிரி கும்பராசி, மகர ராசி, இந்த ராசியில பிறந்தவங்க சனி திசையை கடந்தவங்கெல்லாம் கண்டிப்பாக இதுதான் கடைசி பிறவி, இது 7வது பிறவி. தெய்வ பலம் சூப்பரா இருக்கும் அவங்களுக்கு. சரியா? நமஸ்காரம். ஜோதிட புலமை, அதாவது யாருக்கு வந்து ஜோதிட, எல்லாருமே சில பேர் எனக்கும் வந்து ஜோதிடர் ஆகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கறாங்க. அதற்கு வந்து உங்க ஜாதகத்தில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வழிவிட வேண்டும். அப்பதான் வந்து ஜோசியர் ஆக முடியும். அப்போ ஜோதிடத்துக்கு புதனோட பலம் வந்து ரொம்ப அவசியம். மிதுன ராசி, கன்னியா ராசி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஜென்ரலாகவே ஜோதிட நாலேஜ் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி புதன், நான் சொன்ன மாதிரி மீனம், மிதுனம், கன்னி அண்டு வந்து தனுசு, இந்த 4 வீட்டில் புதன் இருந்தால் அவங்களுக்கு ஜோதிடம் பிரமாதமா வரும். அதே மாதிரி வாக்குஸ்தானத்தில் குரு இருந்தாலோ வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து ஜோதிட புலமை, வாக்குப்பலிதம் உள்ள ஜோசியர்னு நம்ம கரெக்டாக சொல்லிடலாம். சரியா? அப்ப ஜோதிட ஞானம் வேணும்னா புதனோட தெய்வம் நல்லா வேணும். ஜோதிடம் மூலமாக நீங்க ஷைன் ஆகணும். அதாவது ஜோதிடம் மூலமாக நீங்க ரொம்ப ஷைன் ஆகணும், உங்க மீடியால வரணும், ரொம்ப பெரிய ஆளாகும் அப்படின்னா சூரியனோட தெய்வம் வேண்டும். நான் சொன்ன இந்த புதன் கூட சூரியன், புதன் ஆட்சி உச்சம், இது கூட சூரியன் சேர்ந்திருந்தால் மிக பிரபல ஜோதிடர்னு கண்டிப்பாக சொல்லிடலாம். உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க ஜோதிடம் பயிலலாம், ஜோதிடர் ஆகலாம். நமஸ்காரம். வாழ்க்கையில கல்வியை பத்தி நாம் எப்படி தெரிந்து கொள்வது ஜாதக ரீதியாக என்று கேட்டா, வித்யாஸ்தானம் இந்த வந்து 4ஆம் இடம், 9ஆம் இடம், 2ஆம் இடம். சரி, ஒரு நீங்க எந்த லக்னமானாலும் இருங்க, அதுக்கு 2, 4, 9 தான் வந்து வித்யாஸ்தானம். அதே மாதிரி புதன் பலம், புதனோட பலம் நல்லா இருந்தாதான் படிப்பு நன்றாக வரும். அதே மாதிரி படிக்கும்போது நல்ல தசை நடக்கணும். இந்த படிக்கும்போது ராகு தசை, செவ்வாய் தசை இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படி சரி, படிக்கும்போது ராகு தசை நடந்ததுன்னா என்ன ஆகும்னா தீய எண்ணத்துல நிறையா போகும். சரிங்களா? அவங்க படிப்பை வந்து கவனத்தை வந்து இது பண்ணாம உங்களோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிடும். சனி தசை வந்து மந்தத்தை கொடுக்கும், செவ்வாய் தசை வந்து அடமண்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல தசைகள் படிக்கும்போது கண்டிப்பாக இருக்க வேண்டும். சரி, அதே மாதிரி 2ஆம் இடம் வந்து 8th வரைக்கும், 10th 12th வந்து 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஹையர் ஸ்டடீஸ்க்கு 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். இந்த 2, 4, 9 தீய கிரகம் இல்லாம இருக்கணும். புதனோட பலம் நல்லா இருக்கணும். வித்யாஸ்தானம் பாழாகாம இருக்கணும். பாவிகள் சேர்க்கை இல்லாம நல்ல தசாபுக்திகள் நடந்தால், புதனின் பலம் நல்லா இருந்தா கண்டிப்பாக அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சுட்டே இருப்பாங்க. புதன் ஆட்சி உச்சமா இருக்கிறவங்க படிப்பு சூப்பரா இருக்கும், லைஃப் லாங் படிச்சுட்டே இருக்கலாம். ஆனா அந்த புதன் கூட ராகுவோ கேதுவோ இல்லை சனியோ செவ்வாயோ சேராம இருக்க வேண்டும். இருந்தால் கண்டிப்பாக படிக்கலாம். டாக்டருக்கு படிக்கணும்னா சூரியனோட பலம் நல்லா வேணும். வக்கீலுக்கு படிக்கணும்னா குருவோட பலம் நல்லா வேணும். இன்ஜினியருக்கு படிக்கணும்னா செவ்வாயோட பலம் நல்லா வேணும். அதே மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படின்னாக்க சூரியனோட பலமா இருந்தால் மாத்திரம்தான் அரசு உத்தியோகம். இப்படிதான் நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
கனவுகளுக்கு பலன் இருக்கா அப்படின்னா இல்லை, உண்டு. இப்போ தண்ணி கனவு கண்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பைசா உங்களுக்கு வரப்போகிறதுன்னு அர்த்தம். கட்டை, அதாவது கட்டை எரிகிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இந்த ராகு கேது பாம்பு கனவுல வரா மாதிரி இதெல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா இதெல்லாம் கொஞ்சம் மைனஸாக இருக்கும். தண்ணி கனவு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி யானை கனவுல வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தெய்வங்கள் கனவுல வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். முன்னோர்கள் நமக்கு கனவுல வராங்க அப்படின்னாக்கா முன்னோர்கள் வந்து ஏதோ உங்கள்கிட்ட கேட்க வராங்க. அப்போ முன்னோர்களுக்கு நீங்கள் திதிகள் தர்ப்பணங்கள் சரியாக கொடுக்கவில்லை என்று அர்த்தம். ஸோ கனவுகளை பற்றி நம்ம இப்படி தான் தெரிஞ்சுக்கணும். தண்ணி கனவு வந்தது, யானை கனவு வந்தது, பகவான் கனவுல வந்ததுன்னா ரொம்ப கட்டை, சரியா? அது மாதிரி ஒரு மாதிரி கட்டை கனவுல வந்ததுன்னா அது எரிக்கிற மாதிரி, அது அந்த மாதிரி மைனஸான கனவு. ராகு கேது, அதாவது பாம்பை நம்ம தீண்டி அந்த குடும்பத்தில் சர்பக தோஷம் இருந்தது அந்த மாதிரினா சர்ப்பங்கள் கனவுல வந்தது அப்படின்னா அப்போ நம்ம சர்ப சாந்தி செய்ய வேண்டும். ஸோ கனவுக்கு உண்டான பலன் வந்து இதுதான். சரியா? நமஸ்காரம். எந்த ராசிகள் தம்பதிகள் வந்து சேரக்கூடாது அப்படின்னு என்பது கேட்டீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசி, இந்த மூணும் வந்து நெருப்பு ராசி. சரியா? மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி வந்து நீர் ராசி. பட் ஆனால் அது வந்து செவ்வாயோட டாமினேஷனுங்கிறதுனால இந்த மூணு ராசி ஏக நட்சத்திரமா இருக்கிறவங்களுக்கு வந்து லைஃப் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். சரியா? அதே மாதிரி மீன ராசி, சிம்ம ராசி, இது ஏன்னா இது குரு, அது சூரியன், இது நீர் ராசி, அது நெருப்பு ராசி. இது இந்த மாதிரி சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சரியா? அதே மாதிரி ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு வந்து சுக்கிரன் கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருந்தால் மேரேஜ் லைஃப் வந்து அவ்வளோ சுபிட்சமாக இருக்காது. லேடிஸ்க்கு வந்து மிதுனத்தில் செவ்வாயும் கன்னியில் செவ்வாயும் இருந்தது அப்படின்னாக்க அவங்க மேரேஜ் லைஃப்பில் ஹாப்பினஸ் வந்து ரொம்ப கம்மி. சரியா? இப்படி தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்டை மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஜாதகம் வேணும், ஜாதக நோட்டு வேணும். ஜாதகத்தில் 7ஆம் இடம், 7ஆம் வீட்டு அதிபதி எந்த நட்சத்திரத்தை உட்காந்துருக்கு, அது என்ன சாரபலம், நிறைய விஷயம் இருக்கு. இப்போ ஜென்ரலாக நம்ம இவ்வாறு இப்படிதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமஸ்காரம். திலஹோமம் யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாதுன்னா, ஒரு குடும்பத்தில் அகால மரணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக திலஹோமம் செய்ய வேண்டும். சரி, நம்ம இதை வந்து எவ்வாறு தெரிந்து கொள்வது அப்படின்னா, உங்க ஜாதகம் இருந்ததுன்னா கையில் எடுத்துக்கோங்க. சனி ராகு, சரிங்களா? சனி ராகு, சூரியன் ராகு, சூரியன் கேது, சந்திரன் ராகு, சந்திரன் கேது, பூசம் விசாகம் சதயம், ஹஸ்தம், மிருகசீரிஷம், உத்திராடம், இந்த மாதிரி இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். அப்போ அதோட இது எப்படி தெரியும்? அந்த குடும்பத்தில் அகால மரணம் இருந்தால் என்னென்னலாம் நடக்குன்னா, பணம் சேராது, பணமே நிற்காது, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காது, குலதெய்வம் வீட்டிலேருந்து வெளியே இருக்கும், குலதெய்வத்தை அனுகிரகம் இருக்காது, கல்யாணம் வந்து சீக்கிரம் நடக்காது, அந்த வீடே ஒரு மாதிரி கச்ச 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 கச்சன்னு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். அந்த வீட்டில் திருமணம் லேட்டாக நடக்கும். அப்படியே திருமணம் வந்து நம்ம சீக்கிரம் நடந்தாலும் தம்பதி ஒற்றுமை சரியாக இருக்காது, இல்லை குழந்தை லேட்டாக இருக்கும், இல்லை குழந்தை வந்து ஹேண்டிகேப்டாக இருக்கும், இல்லை தம்பதி ஒற்றுமை சரியாக இருக்காது, அந்த குடும்பத்தில் தாம்பத்தியம் சரியாக இருக்காது. இதெல்லாம் வந்து அந்த அகால மரணம் அடைந்த ஆன்மாக்கள் சாந்தி அடையவில்லை என்று அர்த்தம். அப்படி அந்த திலஹோமம் செய்யறதுக்கு மிகச்சிறந்த இடம் திருப்புலானி. ராமநாதபுரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில திருப்புலானின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தில் அது விஷ்ணு பாதம். திலஹோமம் செய்தால் மிக சிறப்பு. அப்போ ஒரு ஜாதகத்துல அகால மரணம் இருக்கா இல்லையான்னு நம் இவ்வாறு தான் தெரிந்து கொள்ள. உங்களுக்கு தெரியலைன்னா என்கிட்ட ஜாதகம் கொண்டு வாங்கோ, நான் பார்த்து சொல்றேன். போய் திலஹோமம் பண்ணாம நீங்க எந்த தெய்வ காரியம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வம். இதை நீங்க செய்யாம எந்த கோவிலுக்கு போனாலும் உங்களை பார்த்தா சாமி மேற்க திரும்பிக்கும். எந்த பரிகாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. திலஹோமம் பண்ண அப்புறம்தான் உங்களுக்கு பாக்கி எல்லாமே வேலை செய்யும். சரியா? திலஹோமம்னா என்ன? நிறைய பேருக்கு வந்து அது தெரியறது. நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற திலஹோமம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. திலஹோமம் யமனுக்கு பண்றது. நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் வீட்டுல செய்யக்கூடாது. திலஹோமம்னா என்ன அப்படின்னா, திலனா எள்ளு. அப்போ நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் வீட்டுல தயவு செய்து பண்ணாதீங்கோ, திருப்புலானில போய் பண்ணுங்க. திருப்புலானில போய் பண்ணா அவ்வளோ விசேஷம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. அதாவது ஒருத்தர் வந்து சாதாரணமா மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா 16ஆம் நாள் காரியம் பண்ண அப்புறமோ இல்லை 13ஆம் நாள் காரியம் பண்ண அது பிறவி எடுத்துரும். ஆனா அந்த துர்மரணம் அடைந்தவங்களுக்கு வந்து சூட்சமமான சரீரம் கிடைக்காது. அப்ப அந்த சூட்சமமான சரீரம் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம திலஹோமம் பண்றோம். அப்ப திலஹோமம் பண்ணி முடிச்சப்பறம் அது பிறவி எடுத்துரும். அது வரைக்கும் அது பிறவி எடுக்காது. 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்துல அகால மரணம் அடைந்திருந்தால் இன்ற அளவுக்கு அந்த ஆன்மா சாந்தி அடையாது. திலஹோமம் பண்ணாம ஆன்மா. அப்ப திலஹோமம்னா என்னன்னா இதுதான் திலஹோமம். நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. தயவு செய்து திலஹோமம் வீட்டுல செய்யாதீங்கோ. அகால மரணம் துர்மரணம்னா என்ன?
அப்படின்னு நிறையா பேருக்கு ஒரு டவுட். அதாவது அகால மரணம் துர்மரணம் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே வேர்டு தான். ஆனா அகால மரணம் துர்மரணம் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நேச்சுரல் டெத் கிடையாது, சரிங்களா? அகால மரணம் துர்மரணம் சூசைட்டு, ஆக்சிடென்ட்டு, சின்ன வயசுல இறந்து போனவங்க, இந்த மூணும் வந்து அகால மரணம் துர்மரணத்துல சேர்க்கை. தூக்கு போட்டுன்னு சாகிறது, விஷம் குடிச்சுன்னு சாகிறது, ஆக்சிடென்ட்ல போறது, 10 வயசுக்கு கீழே இல்லை 20 வயசுக்கு கீழே யாராவது ஒருத்தர் இறந்து போனாலும் அதுவும் அகால மரணத்தோட சேர்த்திக்கை தான். அப்போ அகால மரணம் துர்மரணம்னா என்னன்னா இதுதான் அகால மரணம் துர்மரணம், சூசைட்டு, ஆக்சிடென்ட். அதே மாதிரி சின்ன வயசுல இறந்து போனவங்க எல்லாருமே அகால மரணத்தோட சேர்க்கை தான். அவங்களுக்கு பிறவி கிடைக்காது. நீங்க என்ன பண்ணாலும் பிறவி கிடையாது. திலஹோமம் பண்ணா மாத்திரம்தான் பிறவி கிடைக்கும். அப்ப திலஹோமம் வந்து நம்ம வந்து ஒரு 16ஆம் நாள் காரியம் முடிஞ்சு அடுத்த நாளே பண்ணலாம். அவங்கெல்லாம் லக்கி. 10 வருஷமா பண்ண முடியாதவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்க. 50 வருஷமா பண்ண முடியாதவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்க. பண்ண கூடாது, அது வெளியில தெரிஞ்சதுன்னா பண்ண கூடாது, அதுக்கு மீறி தான் நம்ம பண்ணணும், சரியா? இப்போ எது ஒன்றும் அந்த நேரத்துல நம்ம கரெக்டா செய்யணும். அப்படி நம்மளால செய்ய முடியலன்னா அடுத்த திதியில பண்ணலாம். இப்போ சப்போஸ் வந்து இப்போ இறந்தவங்களுக்கு ஒரு திதி ஒன்று இருக்கும், ஏதாவது ஒரு திதியில தான் இறந்து போவாங்க. அப்போ இறந்து போனவங்களுக்கு அந்த திதியில தான் செய்யணும். சப்போஸ் அந்த திதியில நம்ம செய்ய முடியவில்லை அப்படின்னா அடுத்த திதியில செய்யலாம். சரி, அடுத்த திதியிலையும் நான் செய்ய முடியலன்னா மகாலய பட்சம்னு ஒன்று வரும். ஒரு வருஷத்துல ஒரு 15 நாள் பௌர்ணமியில ஆரம்பிச்சு, அதாவது பௌர்ணமியில ஆரம்பிச்சு அமாவாசை வரைக்கும் 15 நாள் பட்சம். அப்ப அந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படின்னாக்கா, அந்த 15 நாள் முன்னோர்களை வந்து கீழே உங்க வீட்டுல என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு யமன் வந்து அனுமதி கொடுப்பார். அப்ப அந்த 15 டேஸ் வந்து முன்னோர்கள்லாம் வந்து கீழே வருவாங்க. அப்போ அந்த சமயத்துல பண்ணா மிகப்பெரிய விசேஷம். முக்காவாசி அந்தந்த திதியில கொடுக்கறது நல்லது. முடியாதவங்களுக்கு மாத்திரம்தான் நான் சொல்றேன். இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, உங்க தலையெழுத்து ஒண்ணுமே அதே மாதிரி இந்த அஸ்தியை வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டு போய் கரைச்சிடணும், சரியா? அதை வந்து கடல்லையோ ஆத்துலையோ கொண்டு போய் நம்ம அதை கரைக்க வேண்டும். தயவு செய்து அஸ்தியை வந்து வீட்டில் வச்சுக்காதீங்க. அஸ்தியை வீட்டில் வச்சுக்காதீங்க. அது வீட்டில் அந்த கர்மக்காரியம் முடிகிற வரைக்கும் வேணா அந்த அஸ்தி இருக்கலாம். அதுக்கு மேலே பட்டு எங்கள் அம்மா அஸ்தி எங்கள் அப்பா அஸ்தின்னு வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா தரித்திரம் தான் ஒரு அதையும் சொல்லிட்டேன் நான். அதை கொண்டு போய் கரைச்சிடணும், சரியா?
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.